நேற்று விஜய் சேதுபதி எபிசோடுக்கு பிறகு முத்துக்குமரனும் தீபக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த உரையாடலுங்க. அதாவது முத்துக்குமரன் இந்த கேமை எந்த அளவு புரிஞ்சு வச்சிருப்பார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னே நம்ம சொல்லலாம். எப்படின்னா, 50 நாள் தாண்டிட்டோன்னே 55 நாள் தாண்டி போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாண்டா deepak சொல்கிறேன், நான்லாம் அந்த அளவு வந்திருக்கேன் எனக்கு தெரிலடா. இல்லை இல்லை அதெல்லாம் தான். நான் வேணா இப்போ ஒன்று சொல்கிறேன், நீ அடுத்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்லேயே வரமாட்டேன். ஏய் ஏன்டா அப்படி சொல்கிற? கண்டிப்பாக இருப்பேன்டா. பந்தயம் வச்சுக்கலாமா? நீ அடுத்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் வரமாட்டேன். எப்படி சொல்கிற? தெரியும் எனக்கு. அப்படியாடா? ஆமாம். அதுக்கு அடுத்தது அதே மாதிரி முத்துக்குமரன் சொன்னது போல் deepak வந்து இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்டில் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்கிறார், ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு இது பயங்கரமாக பேசியிருக்காங்க நம்ம மக்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எழுந்து வைக்கும் போது அங்கே எல்லோ கார்டு ரெட் கார்டு ஏதோ ஒரு சத்தம் கேட்டிருக்கு போல இருக்கு. அவங்க வந்து அது அவங்க அது கொடுக்கத்தாங்க சொல்லுவாங்க. ஆனால் சேதனை வந்து அவர் வந்து ஒரு எச்சரிக்கையாக விட்டார். இதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் நான் விவாதிக்கவே தயாராக இல்லை, டைரக்டாக என்னது வெளியேற்றுவது தான் அப்படிங்கிறத அவர் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அது எதுக்கு நம்ம எல்லோ கார்டு போயிட்டு திரும்பி ரெட் இந்த பூச்சாண்டி காட்டுற வேலைலாம் நம்மகிட்ட இருக்காது அப்படின்னு அவர் வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காருண்ணே அப்படின்னாரு. கண்டிப்பாக மக்கள் சைட்லேருந்து ரெட் கார்டு அந்த குரல் எழும்புச்சானா எழும்புச்சு. ரெட் கார்டு இல்லை எல்லோ கார்டாவது கொடுங்க அப்படிங்கிற ஒரு குரல் எழுந்துச்சு. அதுவும் கரெக்டாக கணிச்சிருக்காப்புல. மூணாவது இதுதான் முக்கியமான ஒரு விஷயம், மஞ்சரியின் கேம் பிளே. இப்போ மஞ்சரியை வந்து இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்தால் அது அந்த கண்டஸ்டன்ஸ்க்கு அதை ஸ்டாண்ட் எடுக்கிறது இல்லை. அது அமைஞ்சா ஒரு போட்டியாளர் ஒதுக்கப்பட்டாங்கன்னா மக்கள் அவங்கள கொண்டாடுவாங்கங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து சீசன் 1ல் ஓவியாவாக இருக்கலாம், சீசன் 4 ஆரியா இருக்கலாம். இதேமாரி ஒரு கார்னர் அவங்கள பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் இருக்கேன், அங்கே இருக்கிறவங்களாம் விடுங்க, நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு அபரிவிதமாக வாக்குகள்லாம் செலுத்துவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து ராணுவுக்கு திடீர்னு வாக்குகள்லாம் விழுந்தது, ராணுவ ஒதுக்கப்படுகிறார் அப்படிங்கிற அந்த செய்தி அந்த ப்ரோமோ மூலமாக கன்வே ஆக நிறைய பேர் வாக்குகள் செலுத்துகிற அந்த காட்சிகளை பார்த்தோம். இப்போ இந்த ஸ்டாண்டை தானே எடுத்திருக்காங்க மஞ்சரி. மஞ்சரியே சொல்லுது, என்ன எல்லாரும் ஒதுக்கியிருக்காங்க, 8 பேர் இப்போ ஓட்டு போட்டு நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வாரமும் 6 பேர் ஓட்டு போட்டு நாமினேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து என்னது, நான் வந்து இப்போ வந்து ஆன்டகனிஸ்டாக ப்ரொஜெக்ட் ஆகிட்டேன் வெளியில். அது என்னன்னு முத்துக்குமரன் சரியாக மீனிங் தெரியல. உடனே அவர் என்ன சொல்கிறார், ஆன்டகனிஸ்ட்னா வில்லியாடா? ஆமாம், அது எதிர்மறையாக அவங்க வந்து ப்ரொஜெக்ட் ஆகிருக்காங்க, அப்போ அது மாற்றிக்க வேண்டியதானே அப்படின்னு deepak சொல்கிறார். இது அதுதான் என்னுடைய கேரக்டரு, நான் ஏன் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாமே பிளான் தானே. ஏன்னா கார்னர் கார்டுங்கிறது இப்போ அதில் பிக் பாஸில் ஒரு பெரிய ப்ளஸ் அது. ஆனால் ஆர்கானிக்காக நடக்கணும் அந்த கார்னர். அப்படி நடந்ததுன்னா மக்கள் கண்டிப்பாக ஆதரவு தெரிவிப்பாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ மஞ்சரியுடைய கேம் பிளேவா இல்லை மஞ்சரிக்கு ஆட்டோமேட்டிக்காக அது அமைஞ்சுதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணாங்கன்னா மஞ்சரியும் பேசப்படும் போட்டியாளராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் முத்துக்குமரன் வந்து deepak கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.